வணக்கம் இந்த காணொளியில் மாதத்தின் முக்கிய தினங்கள் ஒவ்வொரு மாதத்திலையும் என்ன தினங்கள் அது எந்த நாளாக கடைபிடிக்கப்படுகிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் ஜனவரியில் ஒன்றாம் தேதி ஆங்கில பிறப்பு உலக வருட தினம் ஜனவரி அஞ்சு உலக டீசல் எந்திர தினம் ஜனவரி ஆறு உலக வாக்காளர் தினம் ஜனவரி எட்டு உலக நாய்கள் தினம் ஜனவரி ஒன்பது உலக இரும்பு தினம் ஜனவரி பன்னெண்டு தேசிய இளைஞர் தினம் ஜனவரி பதினஞ்சு இராணுவ தினம் ஜனவரி இருபத்தி ஆறு இந்திய குடியரசு தினம் ஜனவரி இருபத்தி ஆறில் உலக சுங்க தினம் ஜனவரி இருபத்தி ஒம்பது இந்திய செய்தித்தாள்கள் தினம் ஜனவரி முப்பது உலக தொழுநோய் ஒழிப்பு தினம் ஜனவரி முப்பது தியாகிகள் தினம் பிப்ரவரியில் பிப்ரவரி ஒன்று உலக கைபேசி தினம் பிப்ரவரி மூணு உலக வங்கிகள் தினம் பிப்ரவரி பதினாலு உலக காதலர்கள் தினம் ஜனவரி பிப்ரவரி பதினஞ்சு உலக யானைக்கால் நோய் தினம் பிப்ரவரி பத்தொம்பது உலக தலைக்கவச தினம் பிப்ரவரி இருபத்தி நாலு தேசிய காலால் வரி தினம் பிப்ரவரி இருபத்தி அஞ்சு உலக விலையற்றோர் தினம் பிப்ரவரி இருபத்தி ஆறு உலக மதுபான தினம் பிப்ரவரி இருபத்தி எட்டு தேசிய அறிவியல் தினம் மார்ச்சில் மார்ச் எட்டு உலக பெண்கள் தினம் மார்ச் பதினஞ்சு உலக நுகர்வோர் தினம் மார்ச் இருபது உலக ஊனமற்றோர் தினம் மார்ச் இருபத்தி ஒன்று உலக வன தினம் மார்ச் இருபத்தி உலக நீர் தினம் மார்ச் இருபத்தி மூணு உலக வானிலை ஆய்வு தினம் உலக புத்தகம் மற்றும் பதிப்புரிமை தினம் மார்ச் இருபத்தி நாலு உலக காசநோய் தினம் மார்ச் இருபத்தி எட்டு உலக கால்நடை மருத்துவ தினம் மார்ச் இருபத்தி ஒம்பது உலக கப்பல் தினம் ஏப்ரலில் ஏப்ரல் ஒன்று உலக முட்டாள்கள் தினம் ஏப்ரல் ரெண்டு உலக ஊரினச் சேர்க்கையாளர்கள் தினம் ஏப்ரல் அஞ்சு உலக கடல் தினம் ஏப்ரல் அஞ்சு தேசிய கடற்படை தினம் ஏப்ரல் ஏழு உலக சுகாதார தினம் ஏப்ரல் பன்னெண்டு உலக வான் பயண தினம் ஏப்ரல் பதினஞ்சு உலக பசும்பால் தினம் ஏப்ரல் பதினெட்டு உலக பரம்பரை தினம் ஏப்ரல் இருபத்தி ரெண்டு உலக பூமி தினம் ஏப்ரல் முப்பது உலக குழந்தை தொழிலாளர் தினம் மே மாதம் மே ஒன்று உலக தொழிலாளர் தினம் மே மூணு உலக சக்தி தினம் மே எட்டு உலக செஞ்சிலுவை தினம் மே ஒன்பது உலக கணிப்பொறி தினம் மே பதினொன்று தேசிய தொழில்நுட்ப தினம் மே பன்னெண்டு உலக செவிலியர் தினம் மே பதினாலு உலக அன்னியர் தினம் மே பதினஞ்சு உலக குடும்ப தினம் மே பதினாறு உலக தொலைக்காட்சி தினம் மே பதினெட்டு உலக டெலஸ்கோப் தினம் மே இருபத்தி நாலு உலக காமன்வெல்த் தினம் மே இருபத்தி ஏழு உலக சகோதரர் தினம் மே இருபத்தி ஒன்பது உலக தம்பதியர் தினம் மே முப்பது உலக முதிர்கன்னிகள் தினம் மே முப்பத்தி ஒன்று உலக புகையிலை ஒழிப்பு தினம் ஜூன் ஜூன் ஒன்று உலக டைலஸ் தினம் ஜூன் ரெண்டு உலக ஆப்பிள் தினம் ஜூன் நாலு உலக இளம் குழந்தைகள் தினம் ஜூன் அஞ்சு உலக சுற்றுப்புற தினம் ஜூன் பத்து உலக அழிகள் தினம் ஜூன் பதினெட்டு உலக தந்தையர் தினம் ஜூன் இருபத்தி மூணு உலக இறைவணக்க தினம் ஜூன் இருபத்தி அஞ்சு உலக புகையிலை தினம் ஜூன் இருபத்தி ஆறு உலக போதை ஒழிப்பு தினம் ஜூன் இருபத்தி ஏழு உலக நீரிழிவாள தினம் ஜூன் இருபத்தி எட்டு உலக ஏழைகள் தினம் ஜூலை ஜூலை ஒன்று உலக மருத்துவர்கள் தினம் ஜூலை எட்டு உலக யானைகள் தினம் ஜூன் பத்து உலக வானூர்தி தினம் ஜூலை பதினொன்று உலக மக்கள் தொகை தினம் ஜூலை பதினாலு உலக மஞ்சள் தினம் ஜூலை பதினாறு உலக தக்காளி தினம் பிரான்சிஸ் தக்காளி திருவிழா நடக்கும் அடுத்து ஆகஸ்ட் ஆகஸ்ட் ஒன்று உலக தாய்ப்பால் தினம் ஆகஸ்ட் மூணு உலக நண்பர்கள் தினம் ஆகஸ்ட் ஆறு உலக ஹிரோஷிமா தினம் ஆகஸ்ட் ஒன்பது வெள்ளையினை வெளியாறு தினம் ஆகஸ்ட் ஒன்பது உலக நாகசாகி தினம் ஜூலை பதினெட்டு உலக உள்நாட்டு மக்களின் சர்வதேச தினம் ஜூலை சொல்லிட்டு ஆகஸ்ட் ஆகஸ்ட் பதினெட்டு உள்நாட்டு மக்களின் சர்வதேச தினம் ஆகஸ்ட் பத்தொம்போது வெளிநாட்டு உலக வெளிநாட்டு மக்களின் சர்வதேச தினம் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது உலக தேசிய விளையாட்டு தினம் ஆகஸ்ட் முப்பது தே மாநில விளையாட்டு தினம் செப்டம்பர் அஞ்சு ஆசிரியர் தினம் மற்றும் சமஸ்கிருத தினம் செப்டம்பர் ஆறு ஹிந்தி தினம் செப்டம்பர் ஏழு பெங்காலி தினம் இந்திய தேசிய கீதம் எழுதப்பட்ட பெங்காலிய மொழி செப்டம்பர் எட்டு உலக எழுத்தறிவு தினம் செப்டம்பர் பத்து உலக பேணா தினம் செப்டம்பர் பன்னெண்டு உலக மின்சார தினம் செப்டம்பர் பதிமூணு உலக மாலைக்கண் நோய் தினம் செப்டம்பர் பதினாறு உலக ஓசூன் தினம் செப்டம்பர் பதினெட்டு உலக அறிவாளர் தினம் செப்டம்பர் இருபது உலக எழுத்தாளர்கள் தினம் செப்டம்பர் இருபத்தி ஒன்று உலக பொறியியல பொறியியல் வல்லுநர்கள் தினம் செப்டம்பர் இருபத்தி அஞ்சு உலக எரிசக்தி தினம் செப்டம்பர் இருபத்தி ஆறு உலக ஊமை மற்றும் காதுகளாதோர் தினம் செப்டம்பர் இருபத்தி ஏழு உலக சுற்றுலா தினம் செப்டம்பர் இருபத்தி எட்டு உலக எரிமலை தினம் செப்டம்பர் இருபத்தி ஒன்பது உலக குதிரைகள் தினம் அடுத்து அக்டோபர் அக்டோபர் ஒன்று உலக மூத்தோர் தினம் அக்டோபர் ரெண்டு உலக சைவ உளவாளர் தினம் அக்டோபர் நாலு உலக விலங்குகள் தினம் அக்டோபர் அஞ்சு உலக இயற்கை சூழல் தினம் அக்டோபர் எட்டு உலக இயற்கை சீரழிவு குறைப்பு தினம் அக்டோபர் எட்டு இந்திய விமானப்படை தினம் அக்டோபர் ஒம்பது உலக தபால் தினம் அக்டோபர் பதினாறு உலக உணவு தினம் அக்டோபர் பதினேழு உலக வறுமை ஒழிப்பு தினம் அக்டோபர் இருபத்தி நாலு உலக ஐக்கிய நாடுகள் சபை தினம் அக்டோபர் முப்பது உலக சிந்தனை தினம் அடுத்து நவம்பர் நவம்பர் பதினாலு குழந்தைகள் தினம் நவம்பர் பதினெட்டு உலக மனநோயாளிகள் தினம் நவம்பர் பத்தொம்பது உலக குடிமரி குடியுரிமையாளர்கள் தினம் நவம்பர் இருபத்தி ஆறு உலக சட்ட தினம் நவம்பர் இருபத்தி ஏழு உலக காவலர்கள் தினம் நவம்பர் இருபத்தெட்டு உலக நீதித்துறை தினம் டிசம்பர் டிசம்பர் ஒன்று உலக எய்ட்ஸ் தினம் டிசம்பர் ரெண்டு உலக அடிமை தினம் ஒலிக்க ஐநா சபையினுடைய சர்வதேச தினம் டிசம்பர் பத்து உலக மனித உரிமைகள் தினம் டிசம்பர் பதினாலு உலக ஆற்றல் தினம் டிசம்பர் பதினஞ்சு உலக சைக்கிள் தினம் டிசம்பர் இருபத்தி மூணு விவசாயிகள் தினம் டிசம்பர் இருபத்தி அஞ்சு திருச்சபை தினம் இதுபோல் வந்து தினங்களை பற்றிய ஜிகேவில் கண்டிப்பாக ஒரு கொஷின் உண்டு அதில் டிஆர்பியாக இருக்கலாம் டிஎன்பிசியாக இருக்கலாம் எல்லாத்துக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன் நன்றி வணக்கம் அடுத்தது ஒரு காணொலிகளை உங்களை நான் சந்திக்கிறேன் இப்போ தான் புதுசாக அந்த சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்துருங்க பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சிங்க அப்போ தான் போடக்கூடிய காணொலிகள் அடுத்தடுத்ததான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும் ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்களா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் நன்றி வணக்கம்